ஆதிரை FJ மேலே போட்ட கேஸு பரபரப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா கடைசியாக ப்ரோமோவில் கூட வராத அளவுக்கு அந்த கேஸை முடிச்சு விட்டாப்புல விக்கல்ஸ் விக்ரம். யாருக்காக பண்ணாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எஃப்ஜேவுக்காக பண்ணாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? சத்தியமாக கிடையாது, வியானாவுக்காக பண்ணி விட்டாப்புல. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்டெலிஜென்ட்டாக ஒரு பிளேவை வந்து பண்ணி விட்டாரு விக்ரம். அதனால் அஃபெக்ட் ஆனது யாரா அப்படின்னா நம்ம அமித் அவர்கள் தான். ஏன்னா ஆதிரை ஒரு பக்கம், திவ்யா ஒரு பக்கம், பார்வதி ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி அமித் அவர்களை போட்டு பொழந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அமித் அவர்கள் கரெக்டாக தான் டெசிஷன்ஸ் வந்து எடுத்தாரா, உண்மையான தீர்ப்பை கரெக்டாக கொடுத்தாரா இல்லையா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்து FJ அவர்கள் வந்து தோற்றுவிட்டார், பகிரங்க மன்னிப்பு கேட்டார் ஆதிரையிடம் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆக்சுவலாக அந்த கேஸில் உண்மையாலுமே ஜெயிச்சது யார்? உண்மையாகவே ஜெயிச்சது வந்து ஆதிரை அவர்கள் தான். ஓகேவா? ஆனால் FJ அவர்கள் வந்து என்னமோ அந்த வீட்டுக்குள்ளே பயங்கரமாக சீனை போட்டுட்டு நான் தப்பிச்சிட்டேன், நான் தப்பிச்சிட்டேன், நான் தப்பிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தௌலத்தான் வந்து சுற்றிட்டு இருக்கான். ஆக்சுவலாக இது வந்து வெளி உலகம் கிடையாது. என்ன தப்புனாலும் பண்ணிடலாம், எந்த கேமராக்களும் இல்லை, எந்த ஆட்களும் இல்லை, பெருசாக நம்மளை யாரும் கவனிக்கல, பார்க்கல, அதனால ஜட்ஜுக்கிட்ட நம்ம என்ன சொன்னாலே அவர் ஏற்றுப்பார், அதுக்கான தீர்ப்பை கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் கோர்ட்டுக்கே போனாலையும் நிரபராதியை கூட நீங்கள் வெளியே வந்துடலாம். ஓகேவா? ஏன் அப்படின்னா மக்கள் வந்து உங்களை பெருசாக கண்டுக்க மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலையும், இன்னொரு பக்கம் எல்லா இடங்கள்லையும் அங்கே கேமரா இல்லை, நீங்கள் தப்பு பண்ணுறத பெருசாக யாருமே கேப்சர் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஈஸியாக நீங்கள் வெளி உலகத்தில் வந்து தப்பிச்சு கூட வெளியே வந்துடலாம். அது வேறு விஷயம். கேஸே போட்டாலையும் தப்பிச்சு வந்து வெளியே வந்துடலாம், எவிடன்ஸ் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் இது ஒரு ஷோ, 60 கேமரா இருக்குது, 500 பேர் வேலை செய்கிறாங்க, பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு ஆள் இருக்காப்புல, அதுக்கப்புறம் வாரம் ஆனால் வீக்கெண்ட் ஆனால் ஒரு ஹோஸ்ட் வராப்புல, அதெல்லாம் தாண்டி கோடான கோடி மக்கள் இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்கிறதுக்கு எங்களை மாதிரி ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க. அதனால் அப்படியே FJ பையா நீங்கள் எல்லாம் செஞ்சது என்ன, நாங்கன்னா மறந்துடுவோமா இல்லை சொல்லாமல் விட்டுருவோமா? அப்படியே என்னமோ அந்த கேஸ் முடிஞ்ச உடனே தௌலத்தாக வந்து சுற்றிட்டு இருக்க, ஆஹாஹா நான் முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன், பாத்தியா எப்படி பண்ணுங்க பாத்தியா, அதுக்கு தான் வித்யாபதியை வச்சேன். வித்யாபதி நல்ல வேலை, வித்யாபதி உங்கள் விக்கல்ஸ் விக்ரமை வந்து நீங்கள் லாவில் பாதியில் நிறுத்துனதே பெஸ்ட்டாக போச்சு. இல்லைன்னா வச்சுக்கோங்க எத்தனை குடும்பத்தை எடுத்திருப்பானேன்னு தெரியல, அந்தளவுக்கு பண்ணிட்டு இருக்காப்புல நம்மளுடைய விக்கல்ஸ் விக்ரம். ஆக்சுவலாக அந்த இடத்துல விக்டிம் வந்து நம்மளுடைய ஆதிரை. ஸோ அவங்களுக்கு தான் வந்து நியாயம் கிடைச்சாகணும். ஏன்னா அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தரப்பு நியாயத்தை சொல்கிறாங்க. இன்க்ளூடிங் அவங்க எப்படி பழகுனாங்க, என்ன மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணாங்க, அவங்களுக்கு வெளியில் இருக்கக்கூடிய பாய் ஃப்ரெண்டை பற்றி இவர்கிட்ட சொன்னது எல்லா விஷயத்தையும் A to Z வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அட்லீஸ்ட் விக்ரம் அவர்கள் ஓகே இது டாஸ்க் அப்படின்றதெல்லாம் தாண்டி வேற ஒரு பிரச்சனையை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு கூட நினச்சிருந்துருக்கலாம். பட் இவர் என்ன பண்ணிட்டார் தெரியுமா? வியானாவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக எப்ஜோவை சப்போர்ட் செய்து எப்ஜே அவர்கள்கிட்ட சிம்பிளாக சொல்லிட்டாப்ல, எது ஆனாலும் நான் ஒத்துக்கிறேன், நான் அது என்னுடைய தப்பு தான், நான் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி குற்றவாளியாக மாறிட்டாப்ல. ஸோ அது எல்லாருக்குமே ஷாக். அங்கேருந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷாக் ஆகிடுச்சு. என்னடா இவன் விவாதிக்குவான், அதை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுப்பான், ஆதிரை எப்படி வந்து எப்ஜே மேலே அக்யூசேஷன் வைக்கிறாங்களோ அதே போல் எப்ஜே அவர்களும் வந்து ஆதிரை மேலே வந்து அக்யூசேஷன் வந்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா விக்கல்ஸ் விக்ரம் வந்து சொல்லி கொடுத்த மாதிரி நான் நிரபராதியாக மாறிக்கிறேன். ஆனால் அவன் அவனுடைய ஸ்டோரி எல்லாமே சொல்லிட்டான், என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு, அவன் என்ன ஃபீல் பண்ணான் எல்லாம் செஞ்சுட்டான். ஆனால் ஆதிரை அப்படி ஃபீல் பண்ணதுக்கு என்னுடைய தவறுகள் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து அது என்னுடைய தப்பு தான், நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு கேஸை முடிச்சிட்டாங்க. இப்போ என்னென்னா மன்னிப்பு கேட்டான், எல்லா தவறுகளும் என்னுடையது தான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டான். ஓகேவா? மொத்தமாக ஒரு 3 பாயிண்ட் வந்து வச்சுருந்தாங்க. 1, ஆதிரையை ஏமாத்துனது. 2, விக்டிம் கார்டை வந்து யூஸ் பண்ணுது. 3வது, அவங்கள மாதிரியே இன்னொரு ஆளையும் பயன்படுத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி வியானா அவர்களை குறிப்பிட்டு சொன்னது. ஓகேவா? ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஓகே, ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன், ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன், அதனால் வந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பார்த்திங்கன்னா சொல்லி அந்த கேஸை வந்து முடிச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ முடிச்ச உடனே அமித் என்ன சொல்லுவார்? அமித் தான் ஜட்ஜி. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஓகே கேஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவர் வந்து மன்னிப்பு கேட்டார், அவ்வளோதான் முடிஞ்சுமா அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் ஆர்கியூமெண்ட் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி அரோரா எந்திரிச்சு வராங்கங்க. கேஸே முடிஞ்சிருச்சு, எல்லா தப்பும் என்னுடைய தான், நீங்கள் வச்சது என்ன 3 பாயிண்ட்டோ 4 பாயிண்ட்டோ வச்சுருக்கீங்க, அந்த 4 காரணங்களுக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவர் ஒத்துக்கிட்டாரு. இதுக்கப்புறம் நீங்கள் எவிடன்ஸை வந்து ப்ரொசீட் பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்கள வந்து பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த விதத்துலையும் தேவையே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அது தேவையும் இல்லை அப்படின்ற மாதிரி அமித் அவர்கள் சொல்லிட்டு கோர்ட்டை வந்து அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டாப்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே போகிறாங்க. வெளியே போகும்போது என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, இதெல்லாம் ஒரு கேஸ் அப்பா, என்னத்துக்குப்பா நேரத்தை வந்து வீணடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு போறார். அது ஆக்சுவலாக எல்லா ஜட்ஜும் சொல்கிறது தான், இதெல்லாம் ஒரு கேஸ், ஆல்ரெடி நீங்கள் 2 பேரும் பேசியிருந்தாவே இது முடிஞ்சிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து பேசாமல் கோர்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவன் எல்லாத்தையும் ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஆமாம் சார் எல்லா தப்பும் என்னுடைய தான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறான். ஸோ நீங்கள் 2 பேருமே பேசி ஒரு முடிவு பண்ணிருக்கலாம், இதுக்கு ஒரு கேஸ் அப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பயங்கரமாக டார்ச் பூச்சின்னு வந்து கத்துறாங்க. ஆதிரை எதுக்கு அந்த பொண்ணு கத்துதுனே தெரியல. ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருக்கும், என்னாத்து கத்துனே தெரியாது, வேலிடான ஒரு பாயிண்ட்டை சொல்ல தெரியாது, கேவலமாக வந்து பேசும், கத்திக்கிட்டே வந்திருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டு இவ்வளோக்கும் அந்த மனுஷன் சொல்கிறாருப்பா, நிதானமாக சொல்கிறார், இங்கே பாருமா நீ கேஸ் போட்டது கரெக்டு, இது ஒரு பெரிய கேஸ் தான், நீ சொல்கிற மாதிரி கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு 4-5 பாயிண்ட் வச்சு ஒரு அக்யூசேஷன் அவங்க மேலே வச்சிங்க, கேஸ் போட்டிருக்கீங்க. அந்த 4 பாயிண்ட் 5 பாயிண்ட்டையும் ஆமாம் சார் இதை நான் தான் பண்ணேன், இதனால் நான் வருத்தப்படுறேன், நான் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன், சாரி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சாரி கேட்டு முடிச்சிட்டான். அப்போ நான் என்ன பண்ணேன், ஆஸ் ஏ ஜட்ஜா அவ்வளோதான், அதோட முடிஞ்சதுன்னா முடிஞ்சிருச்சு, அதுக்கு எவிடன்ஸே நீங்கள் ப்ரொசீட் பண்ண தேவையில்ல. அது நான் நீ பண்ணியான்னு கேட்டால் ஆமாங்க நான் பண்ணேன் அப்படின்னு சொல்ல முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் அப்படின்னா இவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் லிவிங் ஏரியாவில் சண்டை.
ஒரு பக்கம் திவ்யா கேட்குறாங்க, ஒரு பக்கம் பார்வதி கேட்குறாங்க, ஒரு பக்கம் ஆதிரை கேட்குறாங்க. நீங்கள் பண்ணது தப்பு, இது எவ்வளோ பெரிய கேஸு, மொத்தமாக நீங்கள் முடிச்சு விட்டீங்க, அவன் பாருங்க அவன் தோத்தாலே ஜெயிச்ச மாதிரியே ஃபீல் பண்ணிட்டு போயிட்டுருக்கான் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. எனக்கு என்னென்னா ஆதிரை, நீங்கள் என்ன ஆதிரை, நீங்கள் என்ன லூசு மாதிரியா, இல்லை எங்களெல்லாம் பார்த்தா இப்படி லூசு மாதிரி தெரியுதா? நீங்கள்லாம் எப்படி பழகுனீங்க, என்ன பண்ணீங்க, எங்கெல்லாம் கை வச்சிங்க அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு நல்லாவே தெரியும் ஆதிரை. இன்றைக்கி வந்து அவர் வந்து அன்னைக்கு வந்து அப்படியே பயங்கரமாக நல்ல பையன் மாதிரி ஆக்டிங் பண்ணார். இன்றைக்கி நீங்கள் வந்து நல்ல பையன் மாதிரி வந்து ஆக்டிங் பண்ணுறீங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து பண்ணீங்க அப்படின்னா அங்கே என்ன முட்டா பசங்களை நாங்கள் பார்த்துட்ருக்கோங்க. ரெண்டு பேருமே கல்ஃப்ரீட் தான், ரெண்டு பேருமே கேவலமான ஆட்கள் தான், கேவலமானத்தின் உச்சந்தான். அது என்னங்க வெளியே ஒரு பாய் ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு உள்ளர வந்து ஒரு ஆள்கிட்ட பழகிட்டு ஃப்ரெண்டும் கிடையாதான், ஃப்ரெண்டுக்கு மேலேயாம், அப்புறம் லவ்வருக்கு கீழேயாம், அந்த சென்டரில் என்னதாங்க இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி தானே நீங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்துருக்கு. ஆக்சுவலாக இதை இவங்க கடந்து போகணும் அப்படின்னு நினச்சிருந்தா ஈஸியாக வந்து கடந்து போயிருக்கலாம், இதை பற்றி பேசாமல் இருந்திருக்கலாம், என் கேஸ் கூட வந்து போடாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா எப்படி FJ அவர்கள் தப்பு பண்ணானோ அதுக்கு ஈக்குவலாக, ஓகேவா, அதுக்கு ஈக்குவலாக ஆதிரை அவர்களும் தப்பு பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா சொல்லிடவே முடியாது, இல்லைன்னா சொல்லிடவே முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை கடந்து போயிருந்துருக்கலாம். ஓகே, ஆனது ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் வேறு கேமை விளையாடுறேன் அப்படின்னா நீங்கள் வேறு கேமை விளையாடி இருந்தீங்கன்னா வேறு ஒரு விஷயத்தை, அதாவது இப்போ நீங்கள் எப்படி ப்ளே பண்ணுறீங்களோ அதை ஞாபகம் வச்சுருந்துருப்பாங்க மக்கள். நீங்கள் உள்ளர வந்து அதை தான் பண்ணுறீங்க அப்படின்னா தென் இப்போ என்னத்தை பேசுகிறோம் நாங்கள்லாம்? நீங்கள் மட்டும் என்ன ஓகேம்மா, நீங்களும் அந்த விஷயத்தை தானே பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன அவனை மட்டும் குறை சொல்கிறீங்க, ஒன்றா உட்காந்து சுற்றிட்டு இருக்கும்போது பேசிகிட்டு இருக்கும்போதெல்லாம் தெரியலையா அப்படின்ற கேள்வி எழும்புதா இல்லையா? எழும்பு தானே செய்யும். இந்த பக்கம் FJ அவன் வந்து என்னமோ கேஸில் வந்து ஓகே நான் வந்து எல்லாத்தையும் மொத்தத்தையும் மறைச்சி விட்டேன். எப்படி மறைச்சிடுவேன்? ஏடா சுற்றி சுற்றி 60 கேமரா வந்து இருக்குது, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க, நீ என்ன மாதிரி கேடு கெட்ட ஆள் அப்படின்றது எங்களுக்கு என்ன தெரியாதா? வியானா கூட நாங்கள் வந்து இது ஃபீலிங்ஸோடு நான் பழகலை, நான் ஃப்ரெண்டாக தான் பழகினேன். இப்போ கூட சொல்கிறான் மக்களே, அவங்க பார்க்குறவங்க அப்படி பார்த்தாக்கா நம்ம பொறுப்பா சொல்லுங்க பார்க்கலாம், அந்த கண்கள் தான் தப்பு, நம்ம தப்பு இல்லைன்றாங்க. எப்படி அது? இப்படி தான் வந்து பழகுவாங்க. இஷ்டத்துக்கு வந்து எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குது, வந்துச்சே ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்லி பாட்டு பாடுறது, பக்கத்தில் வர்றது, ஹக் பண்ணுறது. வியானா அந்த வீட்டுக்குள்ளே வேறு யாருக்கிட்டேயாவது அந்த மாதிரி இருந்திருக்காங்களா அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்களேன். கடைசியாக வந்து இல்லை பார்க்குற கண்களில் தான் வந்து தப்பு இருக்குது, நான் தப்பாக இல்லை அப்படின்றாப்புல அவன் சொல்கிறது. இதில் எனக்கு என்ன கோவம் அப்படின்னா விக்ரம் மேலே தான். வியானாவை நிஜமாகவே காப்பாற்றிட்டா மக்களே. வியானாவுடைய டாபிக் வந்து ஒரே ஒரு 10 வார்த்தைகளை முடிச்சிட்டாங்க ஆதிரை. ஏன்னா இப்போ என்ன மாதிரியே வந்து இன்னொரு பொண்ணுக்கிட்ட பயன்படுத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. யாரும் அந்த பொண்ணுன்னு கேட்டோடனே வியானா அப்படின்னு சொன்னாங்க. வெரி சிம்பிள், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்னொரு இன்சிடெண்ட்டை வந்து சொல்கிறாங்க. அந்த இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, வியானா வந்து FJ கிட்ட கேட்டிருப்பாங்க, ஏன் ஆதிரை போகும்போது உனக்கு ஃபீலிங் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அந்த ஒரு சென்டென்ஸ் மட்டும்தான் வியானாவை பற்றி சொல்கிறாங்க. யார்? ஆதிரை, அவ்வளோதான். ஆனால் வியானாவை பற்றி வேறு எந்த விஷயமும் அந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணப்படலை, டிஸ்கஸ் பண்ண விடலை.
அதுதான் உண்மை. அந்த ஒரு வேலையை தான் வந்து பார்த்திங்கன்னா விக்கல்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாப்புல, புரியுதுங்களா? ஸோ உள்ளர வந்து நான் இதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணேன் அப்படின்னா, உள்ளே வந்து ஹக் பண்ணுறாங்க விக்கல்ஸும் வியானாவும். அப்போ வந்து வியானா வந்து thanks சொல்கிறாங்க விக்ரமுக்கு. எதுக்குடா thanks சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, நல்ல வேலை இந்த கேஸை இப்படியே முடிச்சு விட்டீங்க, என் பேச்செல்லாம் எடுக்காமல் அப்படின்றாங்க அவங்க. ஸோ விக்கல்ஸ் விக்ரமுக்கு ஒரே ஹாப்பி, ஏய் நான் அண்ணன் இருக்கேன்டி, என்னை தாண்டி வந்து யாராவது உன்னை தொட்டுற முடியுமா, என்னை தாண்டி வந்து உன்னை யாராவது வந்து இது பண்ணிட முடியுமா, அதுக்கு தான் வச்சு இல்லை செக்கு அப்படின்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சு விட்டாப்புல. நான் என்ன கேட்குறேன், டே விக்கல்ஸ் விக்ரம், வெங்காய விக்ரம், ஆக்சுவலாக ஆதிரைக்கு பண்ணதை தாண்டா அவன் வியானாவுக்கும் பண்ணிட்டு இருக்கான் வெங்காயம். உனக்கு புரியுதா இல்லையா? அங்கே ஏமாற்றப்பட்டது ஆதிரை மட்டும் கிடையாது, வியானாவும் தான். அதுக்கு நியாயத்தை வாங்கி கொடுறா நீ ஒரு அட்வொகேட்டுன்னு பார்த்தா, இதை ரியல் லைஃப் அட்வொகேட்டுக்கு வேறு படித்து வச்சிருக்க. அதை விட்டுட்டு இவர் கேஸில் ஜெயிச்சிட்டான், ஆதிரைக்கு மூக்க உடச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. எப்பா சாமி ஒஸ்ட்டுடாப்பா. மக்களை, இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.